Takane to Hana episode six. ஹீரோவோட கார்ட்ஸ் எல்லாமே ஃப்ரோசன் ஆயிடுச்சு. அவங்க தாத்தாவை பார்க்க போய்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்கள் செஞ்ச வேலை தானா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்னால் ஒரு கார்டை கூட அக்சஸ் பண்ண முடியல தெரியுமா, எல்லாமே ஃப்ரோசன் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டதும், ஏன்பா எவ்வளோ பதட்டப்பட்டுட்டு இருக்க, அமைதியா இரு, நீ இப்போ உன்னோட வீட்டுக்கும் போக முடியாது, காருமே இல்லை, எல்லாத்தையுமே நாங்கள் தூக்கிட்டோம் அப்படின்றாரு. இதெல்லாம் ஏன் எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்லாம் கேட்க, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்னு வாங்கல, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், அவர் வந்து இவர் கேட்குற கொஷின்ஸ்க்கு எதுக்குமே தாத்தா ரிப்ளை பண்ண மாட்டாரு. ஒரு நோட் இருக்கு எடுத்து பாருன்றாரு. அந்த பேப்பரில் ஒரு அட்ரஸ் இருக்கிறதுக்கு மேலே ஒரு கீ இருக்கு, என்னது இது அப்படின்னு கேட்குறாரு. அங்கே நீ போனேன்னா உனக்கே புரியும் அப்படின்னு சொல்றாரு தாத்தா. இவன் உடனே அந்த அட்ரஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு இந்த அட்ரஸ் தானா அப்படின்னு பார்க்குறாரு. வேற லெவலில் இருக்குது வீடு சொல்ல போகணுன்னா. அந்த வீட்டுக்குள்ளே தான் என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு இவரும் என்ட்ராகி உள்ளே பார்க்குறாரா. பார்த்ததும் ஒரு கால் வருது. ஆ சொல்லுங்க, ரீச் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன் அந்த பிளேஸ்க்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் அதான் உன்னோட வீடு. என்னது இது என்னோட வீடா? இருங்க இருங்க இருங்க, எனக்கு புரியல, இது என்னோட வீடா? இதோ ஏதோ குட்டியோண்டு இருக்கே, இதான் பெட்டா, அப்புறம் என்னோட ட்ரெஸ் இருக்கு. ஹான்னு சிரிக்கிறாருங்க தாத்தா. கட் பண்ணிடுறாரு ஃபோனை. அங்கே ஒரு என்வலப் இருக்குது, செக் பண்ணு அப்படின்ட்டு தான் தாத்தா ஃபோனை கட் பண்ணியிருப்பாரு. நம்ம ஹீரோ எடுத்து என்வலப்பில் என்ன பெருசாக ஏதோ செக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு எடுத்து பார்த்தா டென் தௌசண்ட் என் இருக்குது. அதாவது ஜப்பானில் நம்ம ஊர் காசுப்படி அஞ்சாயிரத்தி சில்லற, அஞ்சாயிரத்தி அறநூற்றி சில்லற ஏதோ வரும். ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு தான் அந்த மாதம் ஃபுல்லாகவே அவர் ஓட்டணும். என்னடா அது, இது குட்டி பசங்களுக்கு கூட அந்த காசு பத்தாதே, இதை வச்சு நான் எப்படி வாழறது அப்படின்னு அவருக்கு ஒரே புலம்பலாக இருக்குது. இது என்ன கொடுமையாக இருக்குது, என்னால் முடியலையே அப்படின்லாம் புலம்பி கத்திக்கிட்டு இருக்க ஹவுஸ் ஓனர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க டோரை. ஏய் இங்கே பாரு தம்பி, ரொம்பலாம் கத்திக்கிட்டு இருக்காத, நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கான்லாம் உனக்கு வீடு தரல புரியுதா அப்படின்ட்டு சவுண்டு விட்டு போகிறாங்க. எங்கள் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, ஹீரோவை ரீச் பண்ணலாம் அப்படின்ட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறா. இவருக்கு வந்து ஃபோன் not ரீச்சபிள்லே இருக்குது. ஆமாம் ஃபோன் எடுத்து அண்ணா அப்படி என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த பொம்மை கிட்ட பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா. அவ்வளோ பிஸியாக இருக்க நீ அப்படின்ட்டு இப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்ன ஹானா சொல்லு, என்ன என் மேலே காதலில் விழுந்துட்டியா அப்படின்லாம் அவர் கேட்க, அட உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, நானே டக்கானைஸை வந்து ஃபோன் எடுக்கல அப்படின்னு இருக்கேன், என்னன்னே தெரியல, ரீச் ஆகவே மாட்டுது ஃபோன் அப்படின்னதும், என்ன சொல்கிற நீ, இதை நான் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணியே ஆகணும், இரு நான் உனக்கு நான் சீக்கிரம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ ஆஃபீஸில் காட்டுறாங்க, ஹீரோயினோட அப்பா ஒரு சுப்பீரியர் பர்சன் கிட்ட பேசிட்டே வந்துட்டே இருக்கப்போ எதிர்க்க ஒருத்தர் இடிச்சு அப்படியே கீழே விழுறாரு. அச்சச்சோ விழுந்துட்டாரு அப்படின்ட்டு அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து பார்க்குறப்ப தான் தெரியுது டக்கானேசா அப்படின்னதும் அச்சச்சோ இவரா ஆ அப்படின்ட்டு அங்கிறது கத்திட்டு ஓடுறாரு. திரும்பியும் விழுந்து வேற வழி இல்லை மாட்டிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் அவர் நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கம்பெனி பிரசிடென்ட்டுக்கும் அண்ட் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மட்டும்தான் தெரியும், நீங்கள் வேற யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னதும் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு ஹீரோயினோட அப்பா. சொல்ல போகணுன்னா என்ன நானே எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியாத மாதிரி இருக்க நான், அண்ட் தயவு செஞ்சு அவளுக்கு மட்டும் இது தெரிய வேணாம் அப்படின்றாரு. அவன்னா நீங்கள் ஹேனாவைய சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு ஹீரோயினோட அப்பா.
இவனும் இப்படி பார்க்குறான், வேற வழி இல்லை. ஹீரோயினோட அப்பா வீட்டை சாப்பிட்டுட்டு இருக்காரு. டக்கானேவை டீ ப்ரமோட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஹீரோயின் ஃபோன் எடுத்துட்டு வெளியே போறா. நீங்கள் எதுனா கேட்டிங்களா, எதுனா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதா அப்படின்லாம் கேட்குறா. ஹீரோவோட ஃப்ரெண்டு ஃபோனில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, அவன் இருந்த இடத்துல நான் போயிட்டு நேராகவே செக் பண்ணேன், ஆனால் அவன் காலி பண்ணிட்டான் நான் மூணு நாளைக்கு முன்னாடி. ஸோ ரெண்ட்டு தான் விட்டுருக்காங்க. நான் அவன் வீடு எங்கே இருக்குன்னு தான் நான் இப்போது தேடிட்டு இருக்கேன், நான் உனக்கு அப்டேட் பண்ணுறேன் இன்ஃபர்மேஷன் கிடச்சதுனா அப்படின்னு சொல்கிறான். எப்படி இருந்தாலும் இப்படி ஆக்கிட்டீங்களேடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோவை டீ ப்ரமோட் பண்ணி அந்த மேனேஜர் வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு. நீ வீட்டுக்கு போயிட்டு உன் மூளையை நல்லா கழுவிட்டு வா, எதுக்கும் புண்ணியம் இல்லை, எதுக்கும் லாக்கி இல்லை அப்படின்லாம் திட்ட திட்ட ஹேனோட அப்பாவுக்கா பாவமாக இருக்குதை பார்க்க. அந்த கம்பெனியில் கொஞ்சம் லோ ஜாப் இருக்கும் தெரியுமா, அங்கே தான் இவர் வந்து ப்ரொமோட் பண்ணி டீ ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. சாரி ப்ரொமோஷன் இல்லை. இப்போ வந்து ஒரு ஷாப்பில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் வாங்குறாரு. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்குறப்போ அண்ட் இவர் செக் பண்ணால் அதிகமாக இருக்குது, இல்லையே இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டணுமே அப்படின்ட்டு, இல்லை வேணாம் இது மட்டும் போதும் அப்படின்ட்டு சேமித்து வாடுறாரு. குளிர் தாங்கலை சொல்ல போனோன்னா அந்த குளிர்லையும் அப்படியே தூங்குறாரு. அண்ட் வந்து ஸ்கூலுக்கு காமிக்கிறாங்க. ஸ்கூலில் வந்து அவள் தனியாக நின்றுக்கிட்டு இருக்கா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பேசுகிறாங்க, ஹே என்னாச்சு அப்படின்ன உடனே அதான் விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பாள்ல, ஓ இதுக்கு தான் ஃபீல் பண்ணுறியா, எனக்கு புரியுது, நாங்கள் வேணா ஒரு ஐடியா தரட்டுமா, நீ வேணா ஒரு கம்பெனியில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக நின்னுட, நீ மனசில் நினைக்கிறது எல்லாமே கேட்டுடலாம், என்னாச்சு ஏன் சொல்லவே இல்லை, நம்ம ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் என்ன, இது மாதிரிலாம் கேட்கலாம் அப்படின்னதும் சரி ஓகேன்ட்டு வேற என்ன பண்ணுவா, அவ எக்ஸிக்யூட் பண்ணுவா கண்டிப்பாக. இந்த நாலு கண்ணு உளவாளி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கானா. ஸோ இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஒரு கெட்டப்பில் அப்படியே என்ட்ராகிறதுக்கு பார்க்குறா. யாரை பார்க்கணும் என்ன அப்படின்னு கேட்டதும் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு முழிக்கிறா. சரி நம்ம எப்படின்னா ரீச் பண்ணணும் அப்படின்ட்டு கண்ணில் அப்படியே மிளகா பொடியெல்லாம் தூவிட்டு, ஐ மீன் ஏமாத்துனதை சொன்னேன், பேஸ்மெண்ட்டில் வந்து காரில் ஒன்று ஒரு ஒரு காரை பார்த்துட்டு இருக்கா. ஹீரோவோட கார் எதனா இருக்குமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இவ தேடிட்டே இருக்கப்ப யாரை தேடுறீங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த நாலு கண்ணு உளவாளி தான் நிற்கிறான். நீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு கண்டிப்பாக தெரியும், லேட்டாவோ சீக்கிரமோ நீ கண்டிப்பாக அங்கே வந்துருவ அப்படின்ட்டு. நீ இதுக்கு தானே வந்த, இங்கே தான் அவர் இருக்காரு, என்னை அவர் கொஞ்சம் கேர் பண்ணிக்கோ, அவர் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல, இதெல்லாம் என்னாலயா, என்னை பற்றி நீங்கள் எதனா ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் எதுவும் ரிப்போர்ட் பண்ணலை, இது ஃபுல்லாகவே பிரசிடென்ட்டோட டெசிஷன் தான், இதில் அட்ரஸ் இருக்குது, ப்ளீஸ் போயிட்டு பாரு, இது மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த நாலு கண்ணு உளவாளி. இன்னைக்கு ஹீரோ ஒர்க் முடிச்சுட்டு அந்த ஷாப் பக்கம் போக அந்த ட்ரெஸ்ஸை பார்க்குறாரு. பார்த்தவருக்கு மனசே இல்லை, காசும் இல்லையே. ஸோ பர்சன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. இந்த காசுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற கொஞ்ச நாளாக தான் ஓட்டணும் அப்படின்ட்டு அங்கேருந்து நடந்து போயிட்டே இருக்கப்போ ஹீரோயின் அந்த அட்ரஸை ட்ரேஸ் பண்ணிட்டு வராளா. அப்படி வந்துட்டே இருக்கப்போ நில்லுங்க டக்கானிசா அப்படின்றா. என்னது யாரு அப்படின்னு பார்த்துட்டு இவளா அப்படின்ட்டு தெரிச்சு ஓடுறாரு அவரு. நில்லுங்க நில்லுங்க ஏன் ஓடுறீங்க அப்படின்னு சேஸ் பண்ணிட்டு போக ஓடி போய் கதவை அப்படியே சாத்திடுறாரு. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்றாரு. இல்லை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு வந்தேன். யாரு நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா, மொதல் நீ ஒன்றை பார்த்துக்கோ, நீ இங்கேருந்து கிளம்பு புரியுதா அப்படின்றாரு. இல்லை நான் கண்டிப்பாக போக மாட்டேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஒழுங்கா சாப்பிட்றீங்களா, தூங்குறீங்களா, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லலை, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னதும் இங்க பாரு, உன்ன மாதிரி ஆள்லாம் என்னை காப்பாற்ற முடியாது, புரியுதா? இந்த அந்த காசை வச்சுக்கோ, டாக்ஸி பிடிச்சிட்டு பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்றாரு. இவன் கிட்ட இருந்ததே அந்த ஒரு பத்து ரூபா பணம் தான், அதையும் கொடுத்துட்டு அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்? இருட்டிடுச்சு சொல்ல போகணும்னா அந்த கீச்சைனை வச்சு பார்த்துட்டே இருக்கான். கதவு தட்டுற சவுண்டு கேட்டதும் ஹானா அப்படின்னு சொல்லி இப்படி ஓப்பன் பண்ணதும் டக்கானே அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறான் அவன் ஃப்ரெண்டு. டே நீயா அப்படின்னதும் அப்படியே உள்ள வரா. ஏய் ஸ்லிப்பர் அங்கே விட்டு உள்ளவா அப்படின்னதும் சரி வா ஒரு ரூமுக்கு போகலாம் அப்படின்னதும், டேய் இப்போ நீ பார்க்கறது ஃபுல்லாக தான்டா என் வீடு, ரூமெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றான். பிரசிடென்ட் கிட்ட இருந்தா கேள்விப்பட்டேன், நீ புவராயிட்டியாமே ரொம்ப, அதான் அப்படின்ட்டு இந்த டேபிளில் உட்கார, ஐ ஐ எழுந்துடா மொத இங்கேருந்து தள்ளி விடுறான். இப்போ என்ன என்னை பார்த்து சிரிக்கணும்னா நீ சிரிடா அப்படின்றான். நான் பிரசிடென்ட் கிட்ட பேசுகிறப்போ உனக்கு மணிலாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் சாப்பிட நான் காஃபி அது மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அண்ட் இன்னொன்று, இந்த டோரில் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டு இருந்தது, இந்தா அப்படின்னு கொடுக்குறான். ஹானா தான் டோர் கிட்டே அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு கிளம்பியிருக்கா. ஹீரோ ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ இழந்தல்ல இந்த விஷயத்தெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணுறதை விட டிப்ரெஸ்ட் ஆகுறதை விட நீ ஹேனாவை பார்க்க முடியல அப்படின்றதால தானே நீ டிப்ரெஸ்டாக ஃபீலிங்காக இருக்க அப்படின்லாம் கேட்க, ஏ நான் ஒன்றும் ஒரு பொண்ணாலலாம் அப்படிலாம் அவ்வளோ வீக்கெல்லாம் ஆகிட மாட்டேன் அப்படின்னு இவரு சொல்கிறாரு. ஆனால் அது உண்மை இல்லை. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுற, ஹேனாக்கு கால் பண்ணு, நீ இந்த விஷயத்தில் எதுவும் சொல்லாதடா அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ ஸ்கூலில் காட்டுறாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ ஹேனாவோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுறான், ஹேனா ஒரு நிமிஷம் வாயா அவன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு. இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு புரியுது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ ஃபீல் பண்ணுற அப்படின்ட்டு. இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு அந்த கஷ்டத்தை வந்து மறைக்கிறா. இல்லை எனக்கு தெரியும் உன்னை பற்றி, நீ அவரை தேடி போகிறப்போ ஒரு ஒன்று அனுப்பிச்சிட்டாரா, ஏன் அவர் ஒன்று இது மாதிரி பண்ணுறாரு, இப்போ நீ அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்க. பட் ஆனால் நீ இந்த சுச்சுவேஷனில் யோசிச்சு பாரு, இந்த டைமில் நீ அவரு கூட இல்லை அப்படின்னா நீ பணத்துக்காக இருக்க மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தோணாது எல்லாருக்கும் அப்படின்னு இவன் சொல்கிறான். என்னன்னு பார்த்து முடிவு பண்ணு அப்படின்னு சொன்னதும், ஒரு நிமிஷம் இரு, உனக்கு அவரை பிடிக்காதுன்னு நினச்சேன், சொல்ல போகணுன்னா எனக்கு பிடிக்காது தான், ஆனால் எனக்குன்னு ஓன் பிரின்சிபல்ஸ் இருக்குது, அதை என்னால் க்ராஸ் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இப்போ ஹேனா என்ன பண்ணுறா அப்படின்னா போயிட்டு சமைச்சிட்டு இருக்கா. இவன் ஓப்பன் பண்ணதும் நீ எப்படி உள்ளே வந்த அப்படி கேட்குறான். டோர் ஓப்பன் பண்ணியிருந்தது, க்ளோஸ் பண்ணல, அதனால தான் வந்துட்டேன், என்னால் முடிஞ்ச திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் வந்து ட்ரை பண்ணுறேன் குக் பண்ணுறதுக்கு, எனக்கு தெரிஞ்ச திறமையெல்லாம் வச்சு நான் குக் பண்ணி தரேன், சாப்பிடலாம் அப்படின்னதும், ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, தயவு செஞ்சு இங்கேருந்து நீ கிளம்பு, உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேங்கேருந்து கிளம்புறியா, இப்போ நான் எதுவுமே இல்லாமல் இருக்கேன், நீ இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ கிளம்பு, நீ என் கூட இருந்தனா எதுவுமே நல்லது நடக்காது அப்படின்னு சொன்னதும் இவளா மாடு இருக்கும் தெரியுமா, அப்படியே வந்து வயிற்றுல குத்துற மாதிரி டமால்னு குத்துனது இவன் போய் பறந்து கீழே விழுந்துடுறான். இவன் மேலே ஏறி உட்காந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நான் உன்னை ஃபர்ஸ்ட் மீட் பண்றப்ப என்ன சொன்னேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா, அதை நானே சொல்றேன். எனக்கு ஃபேன்சியான ட்ரெஸ்ஸஸோ ஃப்ளவர்ஸோ வசதியான வாழ்க்கையோ உன்னோட மெட்டீரியல் திங்ஸ் மேலே எனக்கு ஆசையே இல்லை, எனக்கு உன்னை பார்த்தாலே போதும் பக்கத்துல இருந்துட்டு. ஒரு ஸ்கூல் பொண்ணு இவன் என்ன நம்மளை காப்பாத்திட்டு போறா அப்படின்ற மைண்ட் செட்டெல்லாம் இருந்தியா, என்னால் முடிஞ்சதை நான் உனக்கு பண்ணிட்டு தான் இருப்பேன், இப்போ உனக்கு புரிஞ்சதா இல்லையா அப்படின்னு கேட்குறா. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். Until signing off from Drama Review. Thank you all.